நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, வீசும் அதிர்ஷ்டம் காற்று உங்கள் பக்கம். வெற்றி கிடைக்கப் போவது நிச்சயம். தீபாவளிக்கு பின் பொங்கலுக்கு முன் வெற்றி பெறுவது உறுதி. அதுவும் குறிப்பிட்ட காரியங்களில் நவ கிரகத்தின் மூலமாக. ஸோ 9 கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு நடக்கப் போகின்ற பலனை இன்றைய ஒரே பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவு ஃபுல்லாக பாருங்க. மேல நம்ம சேனல்ல ஏற்கனவே ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு தான் சரியான ஒரு தருணம். உங்கள் பக்கம் வீசப்போகும் அதிர்ஷ்ட காற்று. ஸோ பயன்படுத்திக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, விட்டுறாதீங்க. ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, 2024 முக்கியமான கிரகத்தினுடைய பயிற்சி நடைபெற்றது அப்படின்னா அது குருவானுடைய பயிற்சி தான். அது உங்களுக்கு சிறப்பு. என்னன்னா உங்களுடைய ரிஷப ராசியில ஜென்மத்துல அடியெடுத்து வைத்தார் குரு பகவான். ஜென்ம குரு வனவாசம் என்று சொல்வார்கள். அதனாலேயே எங்கேயோ கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வந்த ஒரு விஷயம், நல்ல காரியம், ஒரு நல்ல விசேஷம் உங்க கைக்கு வராம போச்சு. அந்த வாய்ப்பும் சரி, அந்த வாழ்க்கையும் சரி. ஸோ அப்படிப்பட்ட விஷயம் தடைபட்டதற்கு காரணம் குரு பகவானுடைய ஜென்ம நிலைப்பாடு. அப்படிப்பட்ட குரு பகவான் அக்டோபர் 9 vakram அடைஞ்சிட்டாரு. தை மாதம் முடியும் வரை அவர் வக்ரத்துல தான் இருப்பார். ஸோ இந்த ஒரு நிலைப்பாடை, இந்த ஒரு வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்தினா நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் நடக்கும், கிடைக்க வேண்டிய வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும், அடைபட வேண்டிய கடனும் சரி, ஓய்ந்து போக வேண்டிய எதிரிகள் பிரச்சனையும் ஓய்ந்து போகும். ஸோ அப்படிப்பட்ட காரியத்தில் மற்ற கிரகத்தினுடைய சப்போர்ட்டும் தேவை. ஸோ அதுவும் எப்படி இருக்கு அப்படின்றது இதில் பார்ப்போம். இதுல மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு சனியும் ராகு பக்கபலமாக இருக்கிறார்கள். அது உங்களுக்கு சனி ராகு ரெண்டுமே யோகக்கார கிரகங்கள் தான். அதில் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு 10ஆம் வீடான கும்பம், அந்த கும்பத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சனி வக்ரமா இருந்தார். ஆனா November 15 வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். ஸோ சனிவானுடைய வக்ர நிவர்த்தி, குருவானுடைய vakram நன்மையை செய்ய போகுதுங்க. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் சனி பகவான் செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட தொழில் விஷயத்தில் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றப் போகிறார். நஷ்டத்துல போய்கிட்டு இருந்த தொழில லாபத்துல இழுத்து வைக்க போறாரு. நஷ்டம் சரி செய்யப்படும். தொழில் ரீதியான ஒரு தொடக்கம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிக்கும் உங்களுடைய உழைப்புக்கும் சரியான ஒரு லாபம் கிடைக்க போகுது தொழில் ரீதியாக. தொழிலுக்கு மட்டும் இல்லைங்க, வேலை ரீதியாகவும் சரி. உழைக்கும் வர்க்கத்தினில் இருக்கக்கூடிய ராசிகளில் இந்த ரிஷபராசியும் இருக்கிறாங்க. கண்டிப்பா அவர்களுக்கும் பொருந்தும். அப்படிப்பட்ட அந்த உழைப்புக்கேற்ற ஒரு பலன், ஒரு ஊதியம், சம்பள உயர்வு, ப்ரமோஷன் நிச்சயம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு இடம் மாற்றம், அல்லது ஏற்கனவே ஒரு இடத்துல தேவையில்லாம போய் மாட்டிக்கிட்டேன், பழைய இடமே பரவாயில்ல, ஸோ தேவையில்லாமல் இடம் மாறி ஒரு கம்பெனியில் அல்லது ஒரு தொழிலில் ஒரு கான்ட்ராக்டில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்றவங்களுக்கு அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம், சூழ்நிலை அமையும். அது சனி பகவானால். ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பு பயன்படுத்திங்க. இது வேலை தொழிலுக்கு மட்டுமல்லங்க, வாழ்க்கைக்கும் பொருந்தும். தவறான நண்பர்கள், தவறான துணை, தவறான காதல், இப்படிப்பட்ட விஷயத்துல சிக்கி கொண்டிருந்தால் அதிலிருந்து தப்பிப்பதற்கு சனிபான் உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கிறார். இன்னொரு பக்கம் ஐந்தில் kethu, கன்னிராசியில் இருக்கக்கூடிய kethu அதற்கு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கிறார். காதலால் வீட்டில் ஏற்பட்ட பிரச்சனை, உங்களுடைய காதலா இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய காதலா இருக்கலாம், அல்லது கூட பிறந்தவங்களுடைய காதலாக இருக்கலாம். இந்த காதல் சமாச்சாரம், தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்க சமாச்சாரம் போன்றவற்றால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும், மறையும். அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காரணம், ஐந்தில் இருக்கக்கூடிய kethu அதற்கு ஏற்பாடு செய்கிறார், வழிவகுத்து கொடுக்கிறாரு. சனி அதற்கு ஆதரவாக இருக்கிறார். ஸோ இதுல உயர்கல்வி, உயர் படிப்பு, டிகிரி போன்ற பட்டப்படிப்பு போன்ற விஷயத்துல கம்ப்ளீட் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆன்மீகம் சம்பந்தமான துறைகளிலையும் சரி, மருத்துவ துறையிலும் சரி, வெளிநாடு சம்பந்தப்பட்ட துறைகளிலும் சரி வெற்றி பெறுவது உறுதி. இன்னொரு பக்கம் உங்களுக்கு திறமை இருந்தும் நீங்க சரியான ஹார்ட் ஒர்க் போட்டும் உங்களுக்கு கிடைக்காத ஒரு அங்கீகாரம், பெயர் புகழ் இனி கிடைக்கும். உங்களை தேடி வரும் பதவியும் பட்டமும் பெயர் புகழும். இன்னொரு பக்கம் ராகு பகவான். ஸோ வெறும் பெயரையும் பட்டத்தையும் பதவியும் வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை, அதன் மூலமாக பணவரவு வர வேண்டும் அல்லவா? ஸோ பணம் வந்தால் தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை சரி பண்ண முடியும். அப்படிப்பட்ட அந்த பண தேவையை ராகு பகவான் உங்களுக்கு பூர்த்தி பண்றார். ரிஷபராசியான உங்களுக்கு 11ஆம் வீடான மீனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பணம் வரக்கூடிய விஷயத்தில் தடையின்றி உடைத்து கொடுத்து பண ரொட்டேஷனை உங்களுக்கு அதிகப்படுத்துவார். இதுல மூத்த சகோதர சகோதரிகளால் வரவேண்டிய லாப பணங்கள் உங்களுக்கு வந்து சேரும். பூர்வீக சொத்துக்களால் லாபமும் பூர்வீக சொத்துக்களால் ஒரு நன்மையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங், இந்த லாட்ரி டிக்கெட்டு மற்றும் குறுக்கு வழியில் ஏதாவது ஒரு மறைமுகமான வழியில பண வரவு எதிர்பார்க்குறீங்கன்னா அதுவும் கிளிக் ஆகும். ஸோ இந்த பெட் மேட்ச், இந்த ஒரு போட்டி மற்றும் இந்த கேம் சம்பந்தமான விஷயத்திலும் லாபங்கள் பார்ப்பது உறுதி. அதுவும் ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லது வரைக்கும். அதே போல இந்த சீட்டு பணம் மற்றும் ஃபைனான்ஸு, வட்டிக்கு விடுறது போன்ற விஷயத்தின் மூலமாக பணவரவு செஞ்சு கொண்டிருந்தால் அந்த பணவரவு சம்பந்தப்பட்ட தொழிலில் பண லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து துறை, போஸ்ட் ஆஃபீஸ், கொரியர் சம்பந்தமான டிபார்ட்மெண்ட், இதில் இருக்கக்கூடிய ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு நன்மைகள் கிடைப்பது ஏராளம். ஸோ ராகு 11ல இருக்கிறாரு, எந்த விதமான மாற்றம் கிடையாது பொங்கலுக்கு முன்பாக வரை. ஸோ அதனால பணம் வர விஷயத்தில் தடை கிடையாது. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய guru vakram அடைந்திருப்பதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பம், தனிமை முடிஞ்சு போச்சு. அதனால நீங்க வந்து குழம்பிக்கவே வேண்டாம். தெல்ல தெளிவான ஒரு வழி உங்களுக்கு கிடைத்து விடும். வருமானம் வருவதில் தடை செய்ய மாட்டார் குரு பகவான். தடை செய்யக்கூடிய அமைப்பில் குரு இல்லை.
ஸோ தை மாதம் முடியும் வரை குரு வக்கரத்தில் தான் இருப்பார். அதனால வருமானம் வருவதில் ராகு தடையை கொடுக்காமல் வாய்ப்பை கொடுப்பார். குருவான் அதை தடுத்து நிப்பாட்ட முடியாது. ஸோ உங்களுக்கு இல்லறத்தை நல்லறமாக அமைத்து கொடுப்பதில் நிச்சயம் சனியும் ராகும் பக்கபலமா இருக்கிறாங்க. அதனால நல்லதொரு திருமண வாழ்க்கை, நல்லதொரு துணையை கரம் பிடிப்பது நிச்சயம். அந்த காரியத்துல வெற்றி கிடைக்க போது உங்களுக்கு உறுதி. ஸோ இப்படிப்பட்ட கால நேரம் சாதகமா இருக்க சூழ்நிலையில சூரியனையும் நம்ம பார்க்கணும். நவகிரகத்தினுடைய தலைவனே சூரியன் தான். அப்படிப்பட்ட சூரியன் உங்களுடைய ரிஷபத்திற்கு 6ஆம் வீடான துலாமில் இருக்கிறார். அப்படி அவர் கார்த்திகை மாசம் இடப்பெயர்ச்சி அடைஞ்சு விருச்சிக ராசிக்கு பெறுவார். ஸோ விருச்சிக ராசிக்கு செல்லக்கூடிய அந்த சூரியனை சனி பகவான் 10ஆம் பார்வையா பார்த்துடுறார். எந்த வருடத்திலும் இல்லாத ஒரு நிலைப்பாடு. சூரியனுக்கு சனி பார்வை, அதுவும் 10ஆம் பார்வை கிடைக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகளில் சனிவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ஆட்சி பெற்று அமர்றாரு. ஸோ இதுதான் குறிப்பான ஒரு விஷயம். உங்களுடைய ரிஷபத்திற்கு அது 7ஆம் வீட்டில் அந்த நிகழ்வு நிகழுதுங்க. குரு பார்த்து பிரயோஜனம் இல்லை, ஏன்னா குரு வக்ரமா இருக்கிறார். அப்போ சனி பார்வை சூரியனுக்கு முழுமையா கிடைக்குது. ஸோ இந்த ஒரு நேரத்தில் அரசு வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், தந்தை வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும், மற்றும் உங்களை விட அதிகாரத்துல பதவியில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனை குடைச்சல் கண்டிப்பா குறையும், மறையும், நன்மை அதன் மூலம் நடக்கும். அதே போல அரசாங்க வழியில ஏற்பட்ட லோன் பிரச்சனை, தண்டனை போன்ற விஷயங்கள்லேருந்து தள்ளுபடியாகும், நீங்கள் விடுதலை அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டுங்க. ஸோ இது எல்லாமே சூரியன் நடைபெறும். அடுத்து அதே சூரியன் அப்படியே பெயர்ச்சி அடைஞ்சு தனுசு ராசிக்கு போயிடுவார். உங்களுடைய ரிஷபத்திற்கு அது 8ஆம் வீடு. ஸோ அந்த ஒரு நேரமும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதனால 8இல் சூரியன் மறைந்தாலும் அந்த நற்பலன் அப்படியே தொடரும். அதுக்கடுத்து தை மாதம் அதே சூரியன் உங்களுடைய ரிஷபத்திற்கு 9ஆம் இடம் மகரத்துக்கு போறாரு. ஸோ எதை நீங்கள் அரசாங்க வழியிலும் தந்தை வழியிலும் உங்களுடைய முதலாளிகள்கிட்ட இருந்தோ உங்களுடைய மேனேஜர்கிட்ட இருந்தோ நீங்க எதிர்பார்த்தீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும் இந்த தை மாதம். ஸோ நிச்சயம் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பது உறுதி. வாழ்க்கையிலும் சரி வேலையிலும் சரி வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திக்க. முக்கியமாக ரிஷபராசியில் பிறந்த நீங்க குரு வக்ர காலகட்டத்தில் உணவு தானம், குறிப்பிட்ட அன்னதானம் போன்ற விஷயத்தில் கலந்துக்கிற நல்லது. பிரதோஷ வழிபாடுகளை தவறாம பண்ணுங்க, மேலும் உங்களுக்கு நன்மையை செய்யும். ஸோ நல்லது நாம் இன்றைய ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்தது நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.